அரசியல்வாதிகள் முதல் நடிகர்கள் வரை ரகசியமாக தேடி வரும் முருகன் கோவில். பூமிக்கு அடியில் 16 அடி ஆழத்தில் உள்ள முருகன் சன்னதி. உலகிலேயே இங்கு மட்டும் முருகன் கோவிலில் சங்கிலி கருப்பு சிலை இருக்கும் அதிசயம். வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள பாதாள செம்பு முருகன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா திண்டுக்கல்லில் இருந்து பழனி செல்லும் வழியில் ரெட்டியார் சத்திரம் என்ற ஊர் உள்ளது. அங்கிருந்து ஸ்ரீ ராமாபுரம் செல்லும் சாலையில் 3 கிலோமீட்டர் பயணித்தால் ராமலிங்கப்பட்டி போக நகரில் உள்ள பாதாள செம்பு முருகன் கோயிலை சென்று அடையலாம். இயற்கை எழில் சூழ்ந்த சூழலில் இக்கோயில் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. திண்டுக்கல் ஒட்டன் சத்திரத்தில் இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. கூகுள் மேப்போட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட சிறப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் கோயில்களை பற்றி போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். பூமிக்கு அடியில் 16 அடி ஆழத்தில் இந்த கோயில் கருவறை அமைந்துள்ளது. அதில் 17க்கு 21 அடி என்ற கணக்கில் முருகன் சன்னதி அமைந்துள்ளது. அதில் 8க்கு 8 என்ற அளவிலான கருவறையில் முருகன் வீற்றிருக்கிறார். பூமிக்கு அடியில், அதாவது பாதாளத்தில் செம்பில் ஆன முருகன் சிலை உள்ளது. இதனால் இது பாதாள செம்பு முருகன் என்று பெயர் உருவானது. பழனியில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமலிங்கப்பட்டியில் திருக்கோயிலூர் சித்தர் வசித்து வந்தார். இவர் 600 ஆண்டுகள் முன்பு 1.5 அடி உயரத்தில் உலோகத்திலால் ஆன முருகன் சிலையை வடிவமைத்து பாதாள அறையில் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வந்துள்ளார். ஆனால் நாளடைவில் வழிபாடு இல்லாமல் போன இந்த ஆலயத்தில் சில நூற்றாண்டுகள் முன்பு ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் மன்னராக இருந்த பாஸ்கர சேதுபதியின் வம்சாவளியில் வந்த கந்தமாறன் என்பவர் மீண்டும் பூஜைகள் நடைபெற செய்தார். இந்த கோயிலுக்குள் நுழையும் பொழுது 15 அடி உயர சங்கிலி கருப்பு சிலை இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். 15 அடி உயரம் கொண்ட இந்த சிலை ஒரே கல்லில் செய்யப்பட்டது. உலகிலேயே முருகன் கோவிலில் சங்கிலி கருப்பு சிலை இருப்பது இங்கு மட்டும்தான். மேலும் கோயிலின் முன்பு ஜலகண்டேஸ்வரர் சிலையும் உள்ளது. இந்த சிவலிங்கமும் பாதாளத்தில் தண்ணீர் நிரப்பப்பட்டு நடுவில் அமைந்துள்ளது. இதேபோல் முன் மண்டபத்தில் செல்வ விநாயகர், அர்த்த மண்டபத்தில் பரிவார தெய்வமாக காலபைரவர் வீற்றிருக்கிறார்.
அதனை தாண்டி செல்லும் பொழுது 16 அடி ஆழத்தில் முருகனை 18 படி கொண்ட குகையில் இறங்கி சென்றால் பாதாள செம்பு முருகனை தரிசிக்கலாம். பாதாள கருவறையில் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். வலது கையில் அபய முத்திரையும் இடது கையில் வேல் ஏந்தியும் காட்சி தருகிறார். இந்த சிலையின் முன்பு திருக்கோயிலூர் சித்தர் வழிபட்ட முருகன் சிலையும் உள்ளது. பொதுவாக முருகன் கோயிலுக்கு செல்லும் பொழுது படிக்கட்டுகள் ஏறியும் திரும்பி வரும் பொழுது படிக்கட்டு இறங்கி வருவது போல இருக்கும். ஆனால் இந்த பாதாள செம்பு முருகன் கோயிலில் படிகள் இறங்கி சென்று முருகனை தரிசித்து விட்டு ஏற்றமான பாதையில் படிக்கட்டுகள் ஏறி வருவது சிறப்பு. இது நம்ம வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கும் என்று அனைவராலும் நம்பப்படுகிறது. இந்த கோயிலுக்கு 9 வாரங்கள் தொடர்ந்து சென்றால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு திருநீறு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நறுமணம் கமிழும் இந்த விபூதி பல்வேறு நோய்களை குணமாக்கும் மகத்துவம் வாய்ந்ததாகவும் உள்ளது. 18 வகையான மூலிகைகளை கொண்டு இந்த விபூதி தயாரிக்கப்படுகிறது. முருகனின் பாதத்தில் வைக்கப்பட்ட பல்வேறு விதமான பூஜைகள் செய்யப்பட்ட இந்த கோவிலில் கருங்காலி மாலைகள் விற்கப்படுகின்றன. அதேபோல் சந்தன மரத்தால் செய்யப்பட்ட வேல், கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட வேல் என பக்தர்கள் முருகனுக்கு சாத்தி வழிபாடு செய்கின்றனர். கிரகதோஷங்கள், குழந்தையின்மை, திருமண தடைகள், வேலையின்மை, சொத்து சிக்கல்கள், கல்வி அறிவு இல்லாமை, குடும்ப சிக்கல்கள், மன உளைச்சல்கள் என அனைத்து விதமான சிக்கல்களுக்கும் தீர்வு கொடுக்கும் தெய்வமாக பாதாள முருகன் இருந்து வருகின்றார். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டால் குலதெய்வத்தை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். பல முன்னணி நடிகர்கள், அரசியல்வாதிகள், முக்கிய அதிகாரிகள் என இந்த கோயிலுக்கு வருகை தருவதாக கூறுகின்றனர். பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கும் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் அவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. பாதாள செம்பு முருகன் சன்னதியில் சுதந்திர இந்தியாவிற்கு முன்பிருந்த நாட்டுக்காக போர் புரிந்த போர் வீரர்களுக்கும் இன்றைய பாரத நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களுக்கும் பரிவட்டம் கட்டி முதன்மை மரியாதை செய்வது ஆலயத்தின் நிர்வாகத்தின் மரபாக இருந்து வருகிறது. இந்த கோயிலில் பக்தர்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த ஆலயத்தில் பேசுவதை தவிர்த்து மௌனமாக முருகனை வழிபடணும் என்று சொல்றாங்க. திருக்கோயிலூர் சித்தர் இங்கு முருகனை வழிபாடு செய்த பொழுது பறவைகள், விலங்குகள் கூட சத்தமின்றி அமைதியாக காத்திருக்கும் என வரலாறு கூறுகிறது. பக்தர்களாகிய தாங்களும் இவ்வழியே பின்பற்றினால் முருகப்பெருமானின் அருள் முழுமையாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. பாதாள செம்பு முருகனிடம் மௌனத்தில் வேண்டினால் மட்டுமே வேண்டுதல் நிறைவேறும் என்பது இந்த ஆலயத்தின் ஐதீகமாக உள்ளது. இத்தனை சிறப்புகள் கொண்ட இந்த அற்புதமான ஆலயத்தை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து இது போல அற்புதமான ஆலயங்களை பத்தி பார்க்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். ஓம் முருகா. நன்றி, வணக்கம்.